கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் தேவன் ஒரு அருமையான வார்த்தை உங்களோடு சொல்ல சொல்லியிருக்கிறார். நானும் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த en dhevanum naanum நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஏன்னா ஆண்டவரே சோதிக்கப்பட்டு பாடுபட்டார். அதில் பதினைந்தாவது இது இதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். பதினாறாவது வசனத்தில் சொல்றார், தேவ தூதருக்கு உதவி செய்ய போகலையா, ஆபிரகாமின் சந்ததியாக்கி உதவி செய்ய வந்தார். இப்போ இதில் எவ்வளோ நல்ல தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். தூதர்களுக்கு கூட உதவி செய்ய மாட்டார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளையாய் உங்களுக்கு உதவி செய்ய எல்லாவற்றிலும் எந்த வசனத்திலும். ஆபிரகாம் ஈசாக்கை சோதனைக்காக கொண்டு பலியிட போகும்போது பாருங்க, ஒரு கொம்பு சிக்கப்பட்ட ஆட்டை கொடுத்து அவனை மீட்டு கொடுத்தாரே, அதான் உதவி செய்த தேவன். சும்மா ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. இது சங்கீதம் நூற்றி எட்டு பன்னெண்டுல சொல்லியிருப்பார். அப்போ மனுஷனுடைய உதவி நமக்கு விருதாங்க, கிடைக்காது. ஆனா ஆண்டவரே இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர். ரோமர்ல சொன்னார், ஆவியானவர் தாமே நம்முடைய உங்க பலவீனத்திலெல்லாம் அவர் உதவி செய்ய வந்திருக்கிறார். எல்லா பலவீனம், சுகவீனத்தில் எல்லாவற்றிலும். ஏன்னா ஒன்று ராஜ ரெண்டு ராஜாக்கள் இருபதுல எசேக்கியா வியாதிப்பட்ட போது உடனே உதவி செய்து பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்த கர்த்தர் அதே போல உங்களுக்கு உதவி செய்வார். ஒன்று சாமுவேல் முப்பதுல எல்லாவற்றையும் இழந்த சாமுவேல் மனைவி, பிள்ளைகள், சொத்து, சுகம் எல்லாத்தையும் மூணு மடங்கு மீட்டு கொண்டா பாருங்க. அப்படி தூதரை கொண்டு உங்களுக்கு உதவி செய்த கர்த்தர் அவரே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்கு வந்திருக்கிறோம். தூதனுக்கு உதவி செய்வார்ல, நான் எங்களை ஆண்டவரே கர்த்தருடைய கற்பனையை படி செய்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்வேன். ஆண்டவர் எல்லாவற்றிலும் எதிலெல்லாம் உதவி கேட்கிறாங்கோ அதிலெல்லாம் உதவி செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.